கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கின்ற முதியோர்கள் முதியோர் உதவித்தொகை வேண்டும் என்று சென்ற இடமெல்லாம் கேட்டாங்க. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தெரிவிச்சாங்க, அமைச்சர்களும் தெரிவிச்சாங்க, பொதுமக்களும் தெரிவிச்சாங்க, நம்முடைய கட்சி நிர்வாகிகளும் தெரிவிச்சாங்க. ஏழைகள் நிறைந்த பகுதி, அந்த உழைக்கும் திறனற்ற முதியோர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைப்பதற்கு வழிவகை செய்யும் என்று கேட்டீர்கள். அந்த உடைய கோரிக்கையை ஏற்ற அம்மாவுடைய அரசு சட்டமன்றத்தில் தெளிவா நான் அறிவிச்சேன். ஐந்து லட்சம் பேர் முதியோர்களுக்கு, ஐந்து லட்சம் முதியோர்களுக்கு சிறப்பு திட்டத்தின் மூலமாக தொண்ணூறு சதவீதம் முதியோர்களுக்கு நாங்க வந்து முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம். இது AIADMK சாதனை. இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பல பேரை நிறுத்திட்டாங்க. பல பேருக்கு கொடுக்கப்பட்ட அந்த முதியோர் உதவித்தொகை நிறுத்திட்டாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, ஏழையின் வீட்டில் அடித்தால் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும்.